தமிழகத்தில் 500 அரசு பள்ளிகளில் 100 கோடி ரூபாய் செலவில் சுற்றுச்சுவர்கள் அமைக்கப்படும் என்று அமைச்சர் ஐ. பெரியசாமி தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் மானியக் கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலுரை வழங்கிய பின்னர் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி பல்வேறு புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார். அப்பொழுது 500 கிராம ஊராட்சி மன்றங்களுக்கு அலுவலக கட்டிடங்கள் இந்த ஆண்டு கட்டப்படும் என்றும் புதிதாக 10 ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் கட்டப்படும் என்றும் அவர் கூறினார். ஊரக வளர்ச்சி திட்ட இயக்குநர்களுக்கு 5 முகாம் அலுவலகங்கள் கட்டப்படும் என்று தெரிவித்த ஐ. பெரியசாமி ஊராட்சிகளில் 10 எரிவாயு தகன மேடைகள் கட்டப்படும் என்றும் குறிப்பிட்டார். ஊராட்சி ஒன்றிய பள்ளிகளில் 1100 குழந்தை நேய வகுப்பறைகள் கட்டப்படும் என்றும் ஊராட்சி ஒன்றிய பள்ளிகள் 60 கோடி ரூபாய் செலவில் பழுது பார்த்து புனரமைக்கப்படும் என்றும் ஐ. பெரியசாமி கூறினார். 500 அரசு பள்ளிகளில் 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சுற்றுச்சுவர்கள் அமைக்கப்படும் என்று தெரிவித்த அவர் ஊரக பகுதிகளில் 500 சிறிய பாலங்கள் மொத்தம் 140 கோடி ரூபாய் செலவில் கட்டப்படும் என்றும் தெரிவித்தார்.